வணக்கம் நண்பர்களே. வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் வங்கி பணி தேர்வுக்கு இலவச பயிற்சி. இது கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை டிஸ்ட்ரிக்ட்லேயும் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் வங்கி பணிக்கு மட்டும் இல்லை, டிஎன்பிஎஸ்சி, ம மற்றபடி டிஎன்இபி, தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை பணிகளுக்கும் இவங்க வந்து இலவசமாகவே தராங்க. புக்கும் எக்கச்சக்கமாக வச்சுருக்காங்க. நீங்கள் முடிஞ்ச ஒரு நாளைக்கு உங்கள் டிஸ்ட்ரிக்டினுடைய வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் போய் பாருங்கள். இலவசமாகவே புக்கெல்லாம் வாங்கி வச்சுருக்காங்க. நீங்கள் படித்து பயன்பெறலாம். இப்போ வாங்க சரி வீடியோக்குள்ளே போகலாம். கோவை மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலக துணை இயக்குனர் ஆர் ஜோதிமணி வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பு: பாரத ஸ்டேட் வங்கியில் காலியாக உள்ள ரெண்டாயிரம் காலி பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளன. இத்தேர்வுக்கு விண்ணப்பித்தவர்களுக்கு கோவை மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டு மையம் சார்பில் இணைய வழியில் பயிற்சி வகுப்புகள் நடத்தப்பட உள்ளன. பாடக்குறிப்புகள், குழு விவாதம், குரூப் டிஸ்கஷன், பாடவாரியான வகுப்புகள் வாட்ஸ்அப் வழியாக பகிரப்படும். வாரந்தோறும் மாதிரி தேர்வுகள் நடத்தப்பட்டு வங்கி பணித் தேர்வில் தேர்ச்சி பெறுவதற்கு வழிவகை செய்யப்படும். பங்கேற்க விருப்பமுள்ளவர்கள் nine eight four two three one eight zero eight one என்ற வாட்ஸ்அப் எண்ணுக்கு தங்கள் விவரங்களை அனுப்பி வைக்க வேண்டும். பாடக்குறிப்புகளை Tamil Nadu career services dot T N dot G O V dot in என்ற இணையதளம் மூலமாகவும் திரட்டி படிக்கலாம். இவ்வாறு செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வெப்சைட்டில் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான மெட்டீரியல்ஸ் இருக்குது. அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி படிக்கலாம். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.